வணக்கம், இது Swiss news seven செய்திகள். நிலநடுக்கத்தினால் அதிர்ந்தது பெர்ன். பெர்ன் கண்டோனில் முர்ரன் அருகே இன்று மதியம் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சூரிச்சில் உள்ள சுவிஸ் நில அதிர்வு சேவை தெரிவித்துள்ளது. இன்று மதியம் ஒரு மணிக்கு சற்று முன்னர் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த ரிக்டர் அளவுகோலில் சுமார் நான்கு புள்ளி இரண்டாக இருந்துள்ளது. இந்த நிலநடுக்கம் சுவிட்சர்லாந்து முழுவதும் உணரப்பட்டிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த அளவிலான நிலநடுக்கத்தின் மையப்பகுதிக்கு அருகே சிறிய சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இடி போன்ற சத்தம் கேட்டதாகவும் அதிர்வை உணர முடிந்ததாகவும் பலரும் தெரிவிக்கின்றனர். வீட்டின் ஜன்னல்கள் ஆடியதை கண்ணால் பார்க்க முடிந்தது என்றும் எனக்கு கீழே தரை வெடித்து திறப்பது போன்ற உணர்வு ஏற்பட்டதாகவும் வீட்டில் சில சிறிய விரிசல்கள் ஏற்பட்டதாகவும் ஒருவர் தெரிவித்துள்ளார். முதலில் தரை பலகைகள் குலுங்கின. அது மிகவும் விசித்திரமாக இருந்தது. பின்னர் இரண்டு அல்லது மூன்று நிமிடங்கள் கழித்து முழு வீடும் குலுங்கியது என்று மற்றும் ஒருவர் தெரிவித்துள்ளார். எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.